ம்
நீங்க இருபத்தி ஏழு வருஷம் அவர் கூட இருந்தீங்க.
ம் ம்
நீங்களும் உங்க அப்பா எஸ்எஸ்சி இருந்தீங்க. நிறைய வெற்றி விழா, நிறைய ரசிகர் மன்ற மாநாடு, நிறைய மீட்டிங் நடத்திருக்கீங்க.
ம் ம்
சின்ன அசம்பாவிதம் கூட நடந்தது இல்லை உங்க ரெண்டு பேர் இருக்கும்போது இருபத்தி ஏழு வருஷத்துல.
ம்
கரூர்ல மாத்திரம் ஏன் நடந்தது, எங்க தப்பு நடந்தது, அதை மாத்திரம் உங்க கருத்தை சொல்லுங்க.
ஆமாம், நாங்கள் நடந்தது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு நண்பனாக இருக்கும்போது இந்த பொள்ளாச்சியில் வச்சு விழா நடத்தினேன். இப்போ வேலாயுதத்துக்கு மதுரையில் வச்சு நடத்தினோம். நம்ம அது முழுக்க முழுக்க அந்த அந்த மீட்டிங், அந்த மாநாடுகள், அந்த ஆடியோ வெளியீடு எல்லாமே நான் தான் நடத்துவேன். என் மூலமாக தான் நடத்துவாங்க. அது நான் நான் கண்ணும் கருத்துமாக இருந்து பண்ணுவேன். போனால் அந்த இடத்த கரெக்டாக பண்ணுவேன், கரெக்டாக லெட்டர் டிராஃப்ட் பண்ணுவேன், உடனே கமிஷனர் போவேன், பெர்மிஷன் அது இது மிக தெளிவாக பண்ணுவோம், உங்களுக்கே தெரியும். ஆனால் இப்போ வந்து Vijay க்கு ஒரு வளர்ச்சி அதிகமாகிடுச்சு. அந்த கட்டுக்கோப்பாக அதை கொண்டு போகிறதுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் நிறைய பிளான் பண்ணணும். நம்ம யானா தோணி கொண்டு போய் அவன் பார்த்துக்கிடுவான், இவன் பார்த்துக்கிடுவான், இதை இவன் செய்துக்கிடுவான், அங்கே செய்துக்கிடுவான், யாரோ தானோனி பண்ணுனா Vijay யை ஒரு பெரிய மாஸ் லீடராக கொண்டு வர முடியாது. ஒரு மாஸ் லீடராக வரணும்னா எல்லாருமே கண்ணு கருத்துமாக ரெண்டாம் கட்ட இதில் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் உண்மையிலே நல்லா உழைக்கணும், நல்லா பிளான் பண்ணணும். அரசு கூட நல்ல அவங்க கூட மிங்கிளாகி போகணும். அனுமதி கேட்டால் அனுமதி பண்ண நேரத்துக்கு வரணும். அங்கே வந்திருக்கிற ஆடியன்ஸுக்கு மக்களுக்கு என்ன கொடுக்கணும், அவங்க தேவைகள் என்ன, அவங்களுக்கு மாற்று ப மாற்று பாதைகள் இருக்கா, ஏதாவது சிக்கல் வந்தால் எப்படி தீர்க்கணும், அவங்களுக்கு என்னென்ன வழிமுறைகள், வழிம வழிகாட்டுதல் வழிமுறைகள் அதெல்லாம் செய்து கொடுக்கணும் சார். அதுதானே அரசியல். இல்லைன்னா நம்ம ஏன் அரசியலுக்கு வரணும்?
கரூர்ல அப்படின்னா எப்படி
அப்படி செய்தாங்க செய்யலைன்னு சொல்ல சார், அந்த விபத்து நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் சார். இதெல்லாம் செய்
சார், சென்னைக்கு அழைத்து அத்தனை பேருக்கும் ஆறுதல் கொடுத்திருக்காரு. நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க.
ம்
உங்களோட கருத்து என்ன சார் அதுல?
Vijay
சென்னைக்கு கூப்பிட்டு எல்லாருக்கும் ஆறுதல்
ஆமாம்,
இறந்தவங்களோட குடும்பங்கள்லாம் இவர் போய் பார்க்காம அவங்கள இங்க கூட்டு வந்து
கொடுத்தாரு.
கடைசியில் முழுக்க Vijay பிரஸ் மீட்டுன்னு ஆயிடுச்சு.
ஏ, உங்களோட கருத்து மட்டும் சொல்லுங்க.
இது கலப்பை இயக்கத்தின் பத்தாவது ஆண்டு விழா, அதை பற்றி
நாங்க எதுவுமே வந்து கேள்வியே கேட்கல.
இதுக்கு கலப்பையுடைய பத்தாண்டு ஒரு ஆட்டோ கொடுத்து
இல்ல, அவர் கூடவே பயணிச்சிருக்கீங்களே, அவர் கூடவே
சார், நீங்க இல்லாம Vijay இல்லல்ல, அப்ப நாங்க Vijay பத்தி
ஆ
பயணிச்சிருக்கீங்களே,
தானே கேட்போம். நீங்க இல்லாம Vijay இல்லல்ல,
நீங்க இல்லாம Vijay இல்ல.
ஆமாம்,
அப்ப நாங்க Vijay பத்தி தானே கேட்போம்.
அதான் எப்பா இப்போ கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொன்னதெல்லாம் நம்ம எந்த தவறு தான், நல்ல விஷயந்தான். அவங்களுக்கு அவருக்கு அவங்களுக்கு சார் அவங்களுக்கு அவர் அங்கே போனால் சிக்கலாகும்னு நினச்சி அவர் கூப்பிட்டு வச்சு பண்ணியிருக்கிறார்.
தவறு இல்லைன்றீங்களா சார்?
அங்கே போனால் அங்கே இன்னும் திரும்ப அசம்பாவிதம் நடக்கும், ஏதாவது சிக்கல் வரும், பிரச்சனை வரும், ஏதோ அவருக்கு பர்சனலாக அது தோணிச்சு அவர் கூப்பிட்டுருக்காரு, உதவி பண்ணியிருக்காரு. வருங்காலத்தில் வந்து அவர் இன்னும் மக்களோட மக்களாக போகணும். இனி நாங்கள் சொல்கிறது அவர் மக்களோட மக்களாக போகணும். ஏதாவது சிக்கல்னா தனியாக போய் போய் பழக்கப்பட்டுட்டான்னு பழக்கமாயிடும். அதுக்கு தகுந்த ப நடவடிக்கைகள் பாதுகாப்புகள்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு தனியாக கூட போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது வருங்காலத்தில் மக்களோட மக்களாக போனால் தான் ஒரு மக்கள் தலைவர் ஆக முடியும்.
யாரோ ஒரு முட்டுக்கட்டையா ஒருத்தர் இருக்காரு அந்த கட்சியில, யாரோ ஒருத்தர் முட்டுக்கட்டையா இருக்காரு, அவரை நீக்கிட்டா சரியாயிடும்.
யார் நம்ம நீங்களே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம அவரே எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
அவர்கிட்ட போய் கேள்வி கேட்டது.
மோகனே ரெடி, யாரோ முட்டுக்கட்டை போடுறாங்களே அவரே பதில் சொல்லிட்டு.
சார், நீங்க இப்போ ஆளுங்கட்சி கூட கொஞ்சம் நல்ல ஆதரவா இருக்கீங்க, கூப்பிடுற கூட்டத்துக்குலாம் போறீங்க.
ஆமாம்,
பட் சட்டசபை தேர்தலில் பிடிஎஸ் சார் கன்னியாகுமரி தேர்தலில் உங்களுக்கு சீட் கொடுத்தோம், நீங்க கூட்டணிக்கு வாங்கினா போயிருவீங்களா?
சார், ஒரு நம்மளுடைய நம்மளுடைய தாட்டுக்கு மற்றவங்கள மாதிரி இப்போ வரமாட்டேன், போக மாட்டேன், எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, அப்படியே இல்லை. ஏதாவது வாய்ப்புகள் யார் தந்தாலும் சரி, அது ஆளுங்கட்சி தந்தாலும் சரி, எதிர்கட்சி தந்தாலும் சரி, அது தமிழ தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக Vijay தந்தாலும் சரி, யாராவது ஒரு கட்சியில் இருந்து எனக்கு, ஏன்னா நான் தனியாக சிங்கிள் மேனாக இது இன்னைக்கு சுயேட்சையாக நின்று போராட முடியாது. எது மூலமாக நான் கண்டிப்பாக வந்தால் நின்று நின்று நான் மக்களுக்கு சர்வீஸ் பண்ணேன் சார். எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. எனக்கு பெரிய கட்சியோ பாரம்பரியமான கொடியோ எதுவுமே கிடையாது, சின்னமோ கிடையாது நம்மகிட்ட. அதுக்கு தானே ஓட்டு போடுறாங்க. இப்போ மக்கள் வந்து ஒரு தனி சுயேட்சை சின்னத்துக்கு ஓட்டு போட மாட்டாங்க இல்லையா, அதுதான் பிரச்சனை. இப்போ எனக்கு நல்ல செல்வாக்கு இருக்குது, இருந்தாலும் அந்த ஃபைட் கொடுக்க முடியாது. அப்போ ஒரு பிராண்டிங்கில் இருக்காங்களே, இப்போ உதயசூரியன் ஒரு பிராண்டிங், ரெட்டை இலை ஒரு பிராண்டிங், ஒரு கை சின்னம் ஒரு பிராண்டிங். இந்த பிராண்டிங் கூட எனக்கு கத்திரிக்கோல்னு ஒரு சின்னத்தை தருவான், கத்திரிக்கோலாம்பான், இல்லை ஏதாவது டிராக்டர்ன்ட்டு ஒரு சின்னத்தை தந்துடுவான். நான் எப்படி வின் பண்ண முடியும்? எனக்கு வெற்றி பெறக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தா தான் நான் அந்த மக்களுக்கு, எனக்கு அதிகாரம் இருந்தால்தான் மக்களுக்கு ஏதாவது நான் செய்ய முடியும். அதில் தெளிவாக இருக்கிறேன்.